முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, திருமண தடை உள்ள அன்பர்கள் செய்யக்கூடிய எளிய பரிகார முறை சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, திருமண தடை உள்ள அன்பர்கள் அவர்களினுடைய நண்பர்களினுடைய வட்டாரத்திலோ அல்லது நன்கு தெரிந்தவர்களினுடைய வட்டாரத்திலோ அல்லது உறவினர்களினுடைய வட்டாரத்திலோ திருமண வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வரன்கள் சார்ந்த தகவல்களை எல்லாம் சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக சேகரித்த அந்த தகவல்களை அதே போன்று திருமணத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மற்றொரு வரன்களினிடம் இந்த தகவல்களை கொண்டு சேர்க்க வேண்டும். ஆக நம்மால் சேர்க்கப்பட்ட அந்த தகவல்களின் மூலமாக இரு வீட்டார்களும் பேசி சம்பந்தப்பட்ட அந்த வரன்கள் இருவருக்குமே பிடித்து அது திருமணத்தில் முடிந்து அந்த திருமணமானது எந்த ஒரு குறையும் இல்லாமல் இல்லறமானது சிறப்பாக நடைபெற்றால் அந்த இரு வீட்டார்களினுடைய குலதெய்வமும் அந்த இரு வீட்டார்களினுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் அருளும் பரிபூரணமாய் நமக்கும் வந்து சேரும். ஆக அந்த புண்ணிய பலத்தினுடைய காரணமும் அந்த இரு வீட்டார்களினுடைய குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசீர்வாதத்தாலும் அந்த இரு வீட்டார்களினுடைய முன்னோர்களினுடைய அருளும் ஆசீர்வாதமும் இவை அத்தனையும் நமக்கு வந்து சேரக்கூடிய காரணத்தினால் நமக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த திருமண தடையும் நீங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு இது போன்ற தகவல்களை சேமிக்கும் பொழுது சம்பந்தப்பட்ட அந்த வரனிடம் நாம் அனுமதி கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் எந்த ஒரு சமூக வேற்றுமையும் இன்றி தூய்மையான மனதோடு சரியான தகவல்களை சரியான நேரத்தில் சரியான அன்பர்களினிடம் நாம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய காரணத்தினால் நல்ல அதிர்வு அலைகள் கொண்ட புண்ணிய வளம் நமக்கு நிச்சயமாய் வந்து சேரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக ஒருவரை மகிழ்வித்து வாழக்கூடிய அந்த வாழ்வானது நமக்கும் நல்வாழ்வை அளிக்கும் என்ற சிந்தனையை விதைத்து கொண்டு செயல்படுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பா உங்ககிட்ட காணொலி மூலமா பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்க பதிவு செய்யற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.